இந்த நாளிலும் நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து நாம் சற்று சிந்திக்க இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து இந்த பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு அழைப்பு என்ன அப்படின்னா, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக ஆக்குவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொல்லி என்ன செய்கிறார், அழைக்கிறார். உண்மையிலே அப்போஸ்தலனாகிய பேதுருவை நம்ம வேதத்தில் வாசித்தோம்னா அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து அநேக சம்பவங்கள் இருக்கிறது. ஏன்னா இவர் தான் பிரதான அப்போஸ்தலர், எல்லாருக்கும் தலைவர் இவர் தான். இவரை குறித்து அநேக சம்பவங்கள் உண்டு வேதத்தில். முக்கியமாக மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான். அப்புறம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லையுமே கிட்டத்தட்ட அவர் தான், அவருடைய சம்பவங்கள் தான் அதிகமாக இருக்கும். இப்படி அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து நம்ம பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் ஒரு பின்மாற்றமும் காணப்படும். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் பின்மாற்றங்கள் காணப்பட்டாலும் சரி, கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை என்ன செய்தார்னா, இந்த அழைப்பை பேதுரு என்ன செய்தார்னா காத்து கொண்டு பின்மாற்றத்தில் விழுந்து விடாமல் அழைப்பை அவர் அறிந்து அவர் என்ன செய்தார்னா சோர்ந்து போகாமல் கர்த்தருக்காய் தன்னை வாழ என்ன செய்தார், அர்ப்பணித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பின்மாற்றம் என்பது வரும். நாம் அநேக நேரங்களில் சோர்ந்து போவோம், அநேக நேரங்களில் விழுந்து போவோம் பாவத்தில். ஆனால் பின்மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்தாலும் ஒருபோதும் நம்முடைய அழைப்பை நாம் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. கர்த்தர் என்னை ரட்சித்திருக்கிறார், இந்த உலகத்தை இந்த பாவத்திலிருந்து என்னை ரட்சித்திருக்கிறார், நான் இந்த உலகத்திற்கு பிரியமாய் வாழக்கூடாது என்கின்ற சிந்தனை நமக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கணும். கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் பின்மாற்றங்கள் வந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார்னா நம்மை பின்மாற்றத்திலிருந்து மீட்டு நம்மை எடுத்து நம்மை ரட்சித்து கர்த்தர் நம்மை என்ன செய்வார், பயன்படுத்துவார். சரி, இன்றைக்கு ஒரு சில காரியங்களை அப்போஸ்தலனாகிய பேதுருவிடத்தில் நம்ம பார்த்து நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். முதலாவது, பேதுருடைய வாழ்க்கையில் அவர் ஒரு நிலையற்ற ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கொடுத்த பெயர் என்னென்னா பேதுரு.
பேதுரு என்றால் பாறை. அவருடைய உண்மையான பெயர் என்னென்னா சீமோன் தான். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருக்கு கொடுத்த பெயர் என்ன? பேதுரு. பேதுரு என்றால் பாறை. அவருடைய வாழ்க்கையில் ஒரு தண்ணீர ஒரு நிலையற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பாறையை போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு கர்த்தரை பற்றி கொண்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்து வல்லமையான ஊழியக்காரராக என்ன செய்கிறார்? மாறுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஊழியம் செய்த இடங்கள் பாபிலோன், பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய இடங்களில் அவர் ஊழியம் செய்திருக்கிறார். விசேஷமாக அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நமக்கு ஒரு தெரிந்த ஒரு அதிகாரம்தான். இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு வல்லமையான பிரசங்கியாராக மாறுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஐயாயிரம் பேர் என்ன செய்கிறாங்க? ரட்சிக்கப்படுகிறாங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு அவர் வல்லமையான பிரசங்கியாராக என்ன செய்கிறார்? மாறுகிறார். அவருடைய பிரசங்கத்தின் மூலம் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை தருகிறார். இரண்டாவது, கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்னா வந்து கேட்பார், ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி தம்முடைய சீசர்களோடு பேசுவார். ஆனால் எல்லாரும் தூங்கி கொண்டு இருப்பாங்க. பிற்பகுதியில் அது வந்து அந்த இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களுக்கு முன்பு. ஆனால் பாடு மரணங்கள் உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு அப்போஸ்தலனாகிய பேதுரு அவருடைய முகம் சிகப்பாக இருக்குமா என்று சொல்லி ஒரு வேத வல்லுநர் எழுதுகிறார். ஏன் அவருடைய முகம் சிகப்பாக இருக்கும் அப்படின்னா, அவர் அழுது அழுது ஜெபிக்கிற ஒரு மனிதனாக மாறிட்டார். ஒருவேளை அவருடைய முந்தைய வாழ்க்கையில் ஜெபம் கிடையாது, தூங்குகிற ஒரு மனிதன். ஆனால் பிந்தைய வாழ்க்கையில் அழுது அழுது ஜெபிக்கிற ஒரு மனிதனாக என்ன செய்தாராம்? மாறினார். இரண்டாவது. மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து பார்க்கும்போது அவரை இயேசு கிறிஸ்து அவரை அந்த அரண்மனையில் வைத்து ஒரு பெண் வந்து கேட்குறாங்க, நீ வந்து யார் கூட இருந்தவர்? இயேசுவோடு இருந்தவர் என்று சொல்லி பேதுருவை பார்த்து கேட்கும்போது பேதுரு இல்லை என்று சொல்லி மறுதளிப்பார். மறுதளித்த உடனே சேவல் என்ன செய்யும்? கூவும். கூவும்போது நமக்கு தெரியும் பேதுரு மனங்கசந்து அழுவார். இந்த சம்பவத்தின் மூலமாக பேதுருவிடத்தில் காணப்பட்ட ஒரு குணாதிசயம் என்னென்னா, ஒரு மறுதளிக்கக்கூடிய ஒரு ஆவி பேதுருவிடத்தில் இருந்தது. ஆனால் அந்த பேதுருடைய வாழ்க்கையில் அவருடைய கடைசி கட்ட வாழ்க்கையில் அவர் மறுதளிக்கவே இல்லை.
ஒன்பது மாதம் அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த சிறைச்சாலையானது மேமர்டன் என்ற சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையில் ரொம்ப கொடூரமான ஒரு சிறைச்சாலை. தண்ணி கிடையாது, உள்ள வெளிச்சமே இருக்காது, இருட்டாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு சிறைச்சாலை வாழ்க்கை. இந்த இந்த சிறைச்சாலை ரொம்ப கடினமான ஒரு சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையில் ஒன்பது மாதம் அவர் சிறை தண்டனை அனுபவித்தார். இந்த சிறை தண்டனையில் அவர் இரண்டு காரியத்தை செய்திருக்கிறார். ஒன்று, இந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒன்பது மாதத்தில் நாற்பத்தி ஏழு பேரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, இந்த சிறைச்சாலை வாழ்க்கையில் அவர் அந்த சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும்போது ஆண்டவரை பாடி ஆராதித்திருக்கிறார். அவருடைய பிந்தைய வாழ்க்கையில் என்ன இல்லை, அவருடைய பேதுருடைய வாழ்க்கையில் என்ன இல்லை, ஒரு மறுதளிக்கக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை அவர்கிட்ட வரவே இல்லை. முக்கியமாக அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. பேதுருக்கு சிலுவையில் அறைந்து கொள்ளும்படியான மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த மரண தண்டனையில் முதலாவது பேதுருடைய மனைவியை சிலுவையில் அடித்தாங்க. சிலுவையில் அடிக்கும்போது பேதுருடைய மனைவி சிலுவையில் தொங்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்போது போர் சேவகர்கள்லாம் கேட்குறாங்க, நீ இயேசுவை மறுதளித்தன்னா உன்னை என்ன செய்திடறோம், இந்த சிலுவை மரணத்திலிருந்து உன்னை என்ன செய்கிறோம், காப்பாற்றுகிறோம் என்று சொல்லும்போது பேதுரு முன்பாக நிற்கிறார். அப்போ பேதுரு சத்தமிட்டு சொன்னாராம், தயவு செய்து இயேசுவை மாத்திரம் என்ன செய்திடாத, மறுதளித்திராத. இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்தார், மரித்தார். அவருடைய பாடு மரணங்களை மாத்திரம் என்ன செய், நினைவு கூர்ந்து அவர் என்ன செய்திராத, மறுதளித்திராதன்னு சொல்லி கீழே இருந்து என்ன செய்கிறார், அம் மேலே மனைவி சிலுவையில் தொங்கி கொண்டு இருக்கிறாங்க. கீழேருந்து பேதுரு என்ன செய்கிறார், தன்னுடைய மனைவியை உற்சாகப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் என்ன செய்திராத, மறுதளிச்சிடாத. இப்போ பேதுருடைய மனைவியை சிலுவையில் அறைந்து கொல்றாங்க. இப்போ அடுத்து யாருக்கு, பேதுருவுக்கு அடுத்து சிலுவை சிலுவை தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அப்போது பேதுருடத்துல பேதுரு வந்து ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை அப்படின்னா, எனக்கு நான் இயேசு கிறிஸ்துவை நான் என்ன செய்ய மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, என்ன என்ன செய்யக்கூடாது, இயேசு கிறிஸ்துவ மாதிரி என்னை என்ன செய்யாதீங்க, சிலுவையில் அறையாதீங்க. ஏன் அப்படின்னா நான் அதற்கு தகுதியானவன் இல்லை. அதனால் என்னை என்ன செய்யுங்க, சிலுவையிலே தலைகீழ என்ன செய்யுங்க, என்னை அடி என்னை அறைந்து என்ன செய்யுங்க, கொல்லுங்க என்று சொல்லி அவர் சிலுவையிலே தலைகீழாக அடித்து என்ன செய்தார், என்ன செய்தார், இரத்த சாட்சியாக என்ன செய்தார், மரித்தார். இந்த பேதுருடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அநேக காரியங்கள் உண்டு.
பின்மாற்றம் அவருடைய வாழ்க்கையில், பின் வாழ்க்கையில் அவர் என்ன செய்யலை, இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யலை, மறுதலிக்கவே இல்லை. இரத்த சாட்சியாக மரிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அவர் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யலை, மறுதலிக்கலை. எனவே இந்த அதிகாலை தோறும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நாம் ஒருவேளை நாமும் ஒருவேளை பின்வாங்கி சென்று கொண்டிருக்கலாம். நாம் என்ன செய்வோம்? கர்த்தருக்காக இந்த லெந்து நாட்களை நாம் பயன்படுத்துவோம். இந்த லெந்து நாட்களிலும் நாம் ஜெபிப்போம். பின்மாற்றத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவோம். கர்த்தர் நிச்சயம் நம்மை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட கிரு சிந்தனையோடு பத்தொன்பதாவது வசனத்தை அவரும் சேர்ந்து வாசிப்போம். மத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.